Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ பாலை மட்டுமே வச்சு அது கூட கொஞ்சம் இனிப்பு சேர்த்து சூப்பராக ஒரு ரெசிபி செய்ய போகிறோங்க. சில சமயங்களில் வீட்டில் பால் அதிகமாகவே மீந்து போயிடும். தயிர்லாம் நம்ம யூஸ் பண்ணாத சமயத்தில் அந்த பாலை வச்சு பிள்ளைங்களுக்கு நீங்கள் பாயசம்லாம் செஞ்சு கொடுத்துருப்பீங்க. இருந்தாலும் எப்போவுமே பாயசம் செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க விருப்பப்பட மாட்டாங்க. அப்போ ரெஸ்டாரண்ட்லலாம் கிடைக்கிற மாதிரி சூப்பராக இந்த ரெசிப்பியை செஞ்சு கொடுங்க. நல்ல பாலை வடிகட்டி ஒரு அகலமாக அடி கனமாக இருக்க பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு இதே போல் நுர பொங்க பொங்க கொதிக்க விடுங்க. கலந்து கலந்து விடணும். இதை கலந்து கலந்து விடும் பொழுது தான் அது நல்லா மேலே இருக்க அந்த ஏடெல்லாம் படியும் இல்லைங்களா, அதோடு சேர்ந்து அடி பிடிக்காமல் நமக்கு பால் சுருங்கி வரும். பால் பாதி அளவு சுருங்கின பிறகு அதில் குங்குமப்பூ 2 சிட்டிகை அளவு சேர்த்துக்கலாம். குங்குமப்பூவை சூடான தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் சேர்த்திங்கன்னா டக்குன்னு அந்த கலர்லாம் பிரிய ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டிங்கன்னா இது போல் கலர் பிரிஞ்சு நமக்கு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா நேச்சுரல் கலரு, ஃப்ளேவரும் நேச்சுரலாகவே இருக்கும். எல்லார் வீடுகள்லேயும் எல்லா சமயத்துலையுமே குங்குமப்பூ இருக்காது. அப்படி இருக்கும்பொழுது என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடியை சலிச்சு அதை இதில் சேர்த்துக்கலாம். முழுசாக இடித்து சேர்க்காதீங்க, சாப்பிடும் போது டிஸ்டர்பாக இருக்கும். அதனால் சலிச்சு சேர்த்துக்கோங்க. இதில் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 1.5 லிட்டர் அளவுள்ள பால் எடுத்தேன். அது பாதி அளவு சுருங்கி இருக்குது. இதுக்கு 100 கிராம் அளவுள்ள சர்க்கரை சேர்த்தேன். பால் நல்லாவே சுருங்கணும். 1.5 லிட்டர் பால் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 600 ml பால் அளவுக்கு சுருங்கின பிறகு தான் நம்ம இதில் சர்க்கரை சேர்க்கணும். இல்லைன்னா தண்ணியாக இருக்கும். சர்க்கரை சேர்த்த பிறகு மிதமான தீயில் இது அப்படியே ஒரு 5லேருந்து 8 நிமிஷத்துக்கு சுருங்கி சுருங்கி வரட்டும். அப்போ தான் சர்க்கரையோட அந்த பச்சை மணமும் மாறும். சர்க்கரை கரெக்டாக கேரமலைஸ் ஆகிட்டு அந்த டேஸ்ட்டை நமக்கு தூக்கி கொடுக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவு சுருங்கி வந்திருக்கு. இது போல் ஒரு திக்னஸில் வந்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லாவே ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு ரெஃப்ரிஜிரேட்டரில் ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வச்சுருங்க. பிள்ளைங்களுக்கு ஒரு கப்பில் இதை சேர்த்துட்டு ஸ்பூன் போட்டு சாப்பிட கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பிள்ளைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அட்டகாசமான ரிச்சான ரெசிபி தான் இது. இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு ஸ்வீட் இது. இதை நம்ம ஃப்ரூட்ஸில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ரசகுல்லா தனியாக வாங்கிட்டு அது மேலே போட்டு சாப்பிட்லாம். குலோப் ஜாமுன் கூட இதில் போட்டு நம்ம சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.